அருமை நண்பர்களே, நம்மிடம் இருக்கும் ஒரே வெடிகுண்டு என்ன தெரியுமா? நம்முடைய அத்தனை கனவுகளுமே நனவாகும். தமிழன் என்கிற ஓர்மை ஏற்படும், நாம் தமிழ்நாடு, நம்முடைய பண்பாடு காக்கப்படும், நம்முடைய சமூக நீதி காக்கப்படும், அத்தனையுமே காக்கப்படும். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு வெடிகுண்டை மாத்திரம் வீசி எறிவதற்கு தயாராக இருந்தால், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வீசி எறிந்த அதே வெடிகுண்டு, நான் ஓர் இந்துவாக சாக மாட்டேன் என்பது. அந்த வெடிகுண்டை நீங்கள் வீசி எறியாத வரை உங்களால் அந்த ஜாதிகளால் கட்டப்பட்ட அந்த இந்து சனாதன கோட்டையை தகர்க்க முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். I will not die as a Hindu என்பதை மொழிபெயருங்கள் என்று சொன்னால் நான் அதற்கு நேரடியாக மொழிபெயர்ப்பை என்னால் சொல்ல முடியாது. அதற்கு ஐயா அவர்கள் அழகாக சொல்லுகிறார், I will not die as a Hindu என்பதற்கு சரியான மொழிபெயர்ப்பு நான் ஒரு திராவிடன் என்பதை. உங்களுடைய தமிழர் என்கிற போர்வைக்குள் அது ஒரு எனக்கு தெரியவில்லை. எனக்கு இந்த திராவிட இயக்க தமிழர் பேரவை என்பதிலே கூட எனக்கு ஒரு பெரிய ஒரு உடன்பாடு. இது திராவிடர் பேரவை, இது தமிழர் பேரவை. பிரியாணினா அது மட்டன் பிரியாணி, இல்லைன்னா பீஃப் பிரியாணி, அதுனா வெஜிடபிள் பிரியாணி. இது திராவிடம். நான் திராவிடன் என்று சொல்லும் போது நான் ஆரியன் இல்லை என்பது புரியும். நான் ஆரியன் இல்லை என்று சொல்லும் போது நான் பார்ப்பனன் இல்லை என்பது புரியும். நான் பார்ப்பனன் இல்லை என்று சொல்லும் போது எனக்கு ஜாதிகள் இல்லை என்பது புரியும். எனக்கு ஜாதிகள் இல்லை என்று சொல்லும் போது நான் தமிழன் என்பது புரியும். அவன்தான் தமிழன். நீங்கள் அதற்கு 1000 ஜியாகிரபிக்கல் விளக்கங்களையும் 1000 கல்ச்சுரல் விளக்கங்களையும் நீங்கள் சொல்லலாம். ஒரு ஒற்றை விளக்கம், ஜாதியற்றவன் தான் தமிழன். நான் ஓர் இந்து அல்ல என்பது மட்டும்தான் இந்த சனாதன கோட்டையை தகர்த்து எறியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அருமை நண்பர்களே, பைபிளிலே ஒரு வாசகம் வரும். நீங்க இப்போ நான் பைபிளை கூட ஏன் நான் கோட் பண்றேன்னா, நாளைக்கே வந்து எனக்கு எழுதுவாங்க, இவன் பேரு தாயப்பன் இல்லை, இவன் பேரு தாமஸ் சைமன் அப்படின்னு எழுதுவாங்க. நான் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும்ங்கிறதுக்காகவே சொல்றேன். பைபிளிலே ஒரு வாசகம் வரும், நீங்கள் பூமிக்கு உப்பாக இருங்கள், உப்பானது சாரமற்று போனால் வெளியே கொட்டப்படும் என்று சொல்வார்கள். இந்த சாரம் என்பது நாம் உப்பாக இந்த தமிழ் பூமிக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்முடைய மக்களுக்கும் உப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சாரமானது ஜாதி ஒழிப்பாகத்தான் இருக்க வேண்டும். அருமை அண்ணனை நான் வேண்டி கேட்டுக்கொள்வேன், நீங்கள் 7 தீர்மானங்களை போட்டீர்கள், 8வதாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள். இனி திராவிட இயக்க, நாம் அரசியல் கட்சி அல்ல, திராவிட இயக்க தமிழர் பேரவையின் கூட்டங்களில் எல்லாம் குறைந்தபட்சம் நான் ஒரு இந்து அல்ல, இந்து அல்ல, இந்து அல்ல என்று முழங்கி உங்கள் கூட்டங்களை நீங்கள் ஆரம்பியுங்கள். அதை ஒரு 8வது தீர்மானமாக நீங்கள் போடுங்கள் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
நான் என்னுடைய பையனுக்கு சொன்னேன், தம்பி நாம் இனிமேல் இந்துக்கள் அல்ல. சரியப்பா என்று போனவன் அடுத்த நாள் வந்து சொன்னான், அப்பா பாட்டி சொல்கிறார், இந்து இல்லை, இந்து சாமிகள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் சாமி கண்ணை குத்துமாம், நமக்கு தூக்கம் வராது என்று பாட்டி சொன்னார் என்று சொன்னான். நான் சொன்னேன், இல்லை கண்ணா, இந்து என்று சொன்ன பிறகுதான் உனக்கு இனிமேல் நன்றாக தூக்கம் வரும். காரணம், இனி இரவுகளில் எல்லாம் இந்து இல்லை என்று நீ சொல்லிவிட்டு உன்னுடைய தாத்தன்கள் அம்பேத்கரின் மடியிலே தலையையும் ஐயா பெரியாரின் மடியிலே காலையும் நீட்டி நீ உறங்கப் போகிறாய். அவர்கள் உனக்கு கதை சொல்லுவார்கள், அவர்கள் உனக்கு பாட்டு பாடுவார்கள், நீ அதிகம் தூங்கினால் தட்டி எழுப்புவார்கள் என்று சொன்னேன். அதைத்தான் உங்களுக்கும் சொல்கிறேன். அம்பேத்கரும் பெரியாரும் மடி விரித்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். படுத்துச் சொல்வோம், நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன். நன்றி.